ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Techie Srini. So இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம், ஒரு ஒரு ஜுவல்லரி ஷாப்ஸோட Digi gold schemes, monthly saving schemes, one time deposit schemes எல்லாமே கண்டினியூஸாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thangamayil ஜுவல்லரியோட ஒரு சேவிங் ஸ்கீம் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் gold அப்படிங்கிறது தான் ஸ்கீம் நேம். இது ஒரு onetime deposit scheme. thangamayil ஜுவல்லரியில் வந்து ரெண்டு onetime deposit scheme இருக்குது. இன்றைக்கி இந்த ஸ்மார்ட் gold ஸ்கீம் பற்றி பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஸ்கீம் பற்றி போடுறேங்க. வாங்க பார்க்கலாம். Okay, frequency one time payment. இது நம்ம ஒரே ஒரு டைம் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு பேமெண்ட் ஸ்கீமுங்க. ஓகே, ஸ்டார்டிங் வெயிட் 8 கிராம்ஸ். அதாவது இதில் நீங்கள் ஓல்டு gold மட்டும்தான் நீங்கள் இதில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அமௌண்ட்டு நம்ம கட்ட முடியாது. ஓகேவா? ஸோ உங்கள்கிட்ட மினிமம் 1 சவரன் 8 கிராம்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் கொண்டு போய் ஓல்டு ஆர்னமெண்ட் வச்சுட்டு நீங்கள் நியூ gold வந்து 11 மந்த்ஸுக்கு அப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாங்க ஆக்சுவலாக. ஓகேவா? வந்து பழைய தங்கத்தை புதிய தங்கமாக மாற்றும் திட்டம். ஓகேவா? அமௌண்ட்டாக கட்ட முடியாது. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் gold மட்டும்தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். அமௌண்ட்டை வச்சு onetime டெபாசிட்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஓகே, இது ஒரு வெயிட் பேஸ்டு ஸ்கீம். இது ஒரு ஃப்ளெக்ஸி ஸ்கீம் கிடையாது. ஓகேவா? இன்கேஸ் நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது ரேட் குறைஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இதை அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியாது. இது பியூர்லி வெயிட் பேஸ்டு ஸ்கீம். இது ஃப்ளெக்ஸி ஸ்கீமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஏன்னா இதை நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இது ஃப்ளெக்ஸி ஸ்கீம் கிடையாது, வெயிட் பேஸ்டு ஸ்கீம் தாங்க. ஸ்கீம் டியூரேஷன் 11 மந்த்ஸு, அதாவது 330 டேஸு. ஓகே, இதில் வேஸ்டேஜ் டிஸ்கவுண்ட் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா up to 75% wastage discount. So நீங்கள் எடுக்கிற ஆர்னமெண்ட்டு 11 மந்த்ஸுக்கு அப்புறம் என்ன வேஸ்டேஜ் இருக்கோ அது 1/4 நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ 3/4 அவங்க டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதாவது 75% டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க, 25% நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ GST 3% customer தாங்க கட்டணும். இந்த ஸ்கீமில் ஆன்லைன் பேமெண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. ஓகேவா? ஃப்ரீ ஜாயினிங் கிஃப்ட்ஸ் இருக்குது. நான் கிஃப்ட் டீட்டெயில் வந்து வீடியோ லாஸ்ட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஏதாவது போனஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. gold காயின் நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரீ க்ளோஸ் பண்ணால் ஃபுல் பெனிஃபிட் கிடையாது. அது மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்டுக்குள்ள அமௌண்ட்டும் டிடெக்ட் பண்ணிடுவாங்க. இல்லை என்னென்னு வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா silver, diamond, jewel one gold jewellery வாங்கிக்கலாம். ஸோ ஜுவல் அண்ட் gold ஜுவல்லரிங்கிறது அவங்க தங்கமயிலோட எலைட் ஜுவல்லரி மாதிரிங்க. ஆக்சுவலாக வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold எடுத்தீங்க அப்படின்னா up to 75% wastage discount. இதே ஜுவல் ஒன் அண்ட் டைமண்ட் வாங்கினீங்கன்னா up to 60% wastage discount. Silver item regular வாங்கினீங்க அப்படின்னா up to 100% wastage discount. ஓகேவா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னொரு வீடியோவில் அவங்களோட இன்னொரு onetime deposit scheme பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye bye.